மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் நம்மளோட பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவிலேருந்து பல்வேறு தனியார் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவலை பார்த்துடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலிமா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, கேரளா ஸ்டேட்லேருந்து என்னென்ன வேலை வாய்ப்புன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஸ்டடி அப்ராட் ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் இந்த பதவிக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு நேர வேலைன்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவில் கேலிக்கட் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 30,000த்துலேருந்து 35,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஸ்டடி அப்ராட் கவுன்சிலிங் இது சம்மந்தப்பட்டமாக அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லேருந்து கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். Field sales executive and sales promoter இந்த ரெண்டு வேலை வாய்ப்புக்காக எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு 13,000 சம்பளம் மட்டும் இல்லாமல் PF, ESI, medical insurance and ஊக்கத்தொகையாக 10,000 ஒரு மாதத்துக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10வது படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. 10வதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட bike licence, PAN and Aadhaar card, bank passbook, educational certificate இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செஃப் சான் ரெஸ்டாரண்ட். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Restaurant manager, supervisor, captain, waiter, waitress, South Indian chef, kitchen helper, cleaner, dishwasher, store keeper, accountant, parotta maker இந்த பதவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சமுத்ரா. இந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா food and beverage manager, cooks, assistant cook, barman, bar supervisor, cashier, billing, security, store keeper, receptionist பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் கேட்டிருக்காங்க, வெயிட்டர்ஸ் இந்த பதவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மலபார் வாட்சஸ் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் ட்ரைனி மற்றும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 1லேருந்து 4 வருஷம் வாட்ச் சேல்ஸில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக +2 மற்றும் டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கேரளா ஃபுல்லாக இருக்கிற வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 22லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாஃப்ட்லேண்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு கஸ்டமர் சர்வீஸ் அண்ட் சப்போர்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிடெக் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஃபீல்டு இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் மட்டும் கேட்டிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவேண்டரம் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தியில் உங்களுக்கு பேச தெரிஞ்சிச்சுன்னா முன்னுரிமை தர மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலான்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேங்கோ அக்ரிகல்ச்சர் தீம் பார்க் இந்த நிறுவனத்திற்கு 3 வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. கெஸ்ட் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான தங்கும் வசதி மற்றும் உணவு பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 12,000லேருந்து 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பில்டிங்க்கு பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 18க்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக 12th முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 9,000 ப்ளஸ் அதுக்கு மேலே சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் கைடுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 18 வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை 12வது அதுக்கு மேலே படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 9,000க்கு மேலே சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலிருந்து இந்த 3 பதவிக்காக வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜே ஃபேன் இந்த நிறுவனத்திற்கு store manager, supervisor, cashier, sales executive இந்த பதவிக்குள்ள எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Arena field sales executive ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஆட்டோமொபைல் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இல்லாட்டி ஃபீல்டு சேல்ஸ் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியாக 12வது முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேரளாவில் அவங்க சொல்லியிருக்கிற இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரைவர் லாஜிஸ்டிக்கு லாஜிஸ்டிக் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. அனுபவமாக 1லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கேலிக்கட். இந்த இடத்துல நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட ரெஸ்யூம், உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீமா ஜுவல்லர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு பில்லிங் மற்றும் கேஷியர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் கேஷியர் பில்லிங் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தில் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப்புக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுசுகியிலேருந்து சர்வீஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 4 வருஷம் டூ வீலர் சர்வீஸ் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. வேலை செய்யும் இடம் பார்த்தீங்கன்னா குன்னமங்கலம், கரந்தூர். இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு பயோடேட்டோ அனுப்பி வைங்க. அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிராக் இன்டர்நேஷ்னல். இந்த நிறுவனத்திற்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. டெலிகாலிங் கவுன்சிலிங்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இங்கிலீஷில் பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேலிக்கெட்டில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபியூசன் பைட். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு chef, Arabic dish maker, tea and juice maker, waiters, cleaning boy இந்த பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் மற்றும் உணவு பார்த்தீங்கன்னா நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டேமார்ட். இந்த நிறுவனத்திற்கு கேஷியர் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டேட்லேருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொடர்பு எண்ணும் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அந்த தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.